அனைவருக்கும் வணக்கம். ஆமா, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்த வேலை ரொம்ப முக்கியம். வந்த வேலை செய்யணும் இல்லையா? சாப்பிட்றது சாப்பிட்டாச்சு. வந்த வேலை என்ன அப்படின்னா, இன்னைக்கு ரத்னகுமார் ஐயா வந்து கிங் மேக்கர்ஸ் அஸ்ட்ரோ அகாடமி அப்படின்ற ஒரு அகாடமி, ஒரு இன்ஸ்டிடியூஷன் அப்படின்றத ஆரம்பிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம வந்த வேலை என்னது? சண்டை போடுறதுக்கா வந்தோம்? இல்ல, அவரை வாழ்த்தி அவருடைய இந்த துவக்கம் பெரிய அளவுல சக்சஸ் ஆகணும். ஏன்னா அவர் சொன்னாரு, ஃபேஸ்புக்ல யாரெல்லாம் ஃபாலோவர்னு, காப்பா அப்படின்னு ஒரு ஆளை கழுவி கழுவி ஊத்துனாங்க, ஒருத்தரும் வாழ விடலை நம்மள, இல்லைங்களா? அது மாதிரி இவருக்கும் வராம இருக்கிறதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம ராம்ஜி ஐயா சொன்னார், மீடியாலேயோ இல்லைன்னா இதுலயோ வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? கிளைண்ட் பார்க்கணும், ஒவ்வொரு ஸ்டுடியோவா போகணும். அவங்க ஒரு நாள் கொடுப்பாங்க, இவங்க ஒரு நாள் கொடுப்பாங்க, ஸ்டுடியோ ஸ்டுடியோவா நாய் மாதிரி சுத்தணும். இல்ல ஒரு 10 நாள் லீவ் போட்டோம், ஒர்க் இருக்கு அப்படின்னா அடுத்த வாரம் வந்து நம்ம மண்டை நம்ம மூஞ்சி வராது. இதுல இன்னொரு விஷயம், எல்லா ஸ்டுடியோலையும் காசு வேற கேட்கறாங்க. காசு இல்லாம எந்த ஸ்டுடியோலையும் பருப்பு வேகல. அவர் வேற யாரோ ஒருத்தருக்கு போன் பண்ணி திட்டிக்கிறாரு போல இருக்குது. அவன் என்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு ஒரு மாதிரி போயிட்டான். அப்ப இங்க ஜோசியரா வாழ்றது, அதுலயும் கொஞ்சம் பாப்புலரான ஜோசியரா வாழ்றது ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா? இந்த சூழல்லையும் ஒருத்தர் ரொம்ப மெனக்கெட்டு இத்தனை பேரை கூப்பிட்டு, நான் எந்த மேடையிலையுமே என்ன பார்த்துருக்க முடியாது. ஒரு ஆள் கூப்பிட்டா கூட, என்ன முத முதல்ல ஒருத்தர் கூப்பிட்டார், மந்திராச்சலன் ஒரு ஆள் தெரியும்னு நினைக்கிறேன். அவர் கூப்பிட்டு பஞ்சாங்கத்தை பத்தி பேசணும். பஞ்சாங்கத்தை பத்தி என்னத்தை பேசுறதுன்னு கேட்டேன். பஞ்சபூதங்களை பத்தி பேசுங்கிறார். பஞ்சபூதத்துக்கும் பஞ்சாங்கத்துக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டேன். பஞ்சாங்கம் தானே பஞ்சபூதம்னாரு. பஞ்சபூதத்துக்கு அதுக்கு என்ன தொடர்பு ஃபர்ஸ்ட் சொல்லியா அப்படின்னு. அது 100 பேர், 100க்கும் மேற்பட்டோர் இதை வந்து கண்டுபிடிச்சு சொல்லிக்கிறாங்க. ஒரு ஆள் பேர் சொல்லுன்னு கேட்டேன். பஞ்சாங்கத்தை கண்டுபிடிச்ச பேர் ஒருத்தன் பேர் சொல்லுன்னு கேட்டேன். பப்ப ஃபர்ஸ்ட் நீ கத்துக்கிட்டு வா, கத்துக்கிட்டு அப்புறம் நீ கிளாஸ் எடு, அப்புறம் நீ மேடையை போடு அப்படின்னதுக்கு அப்புறமா என் மேல எல்லா பஞ்சாயத்தையும் கூட்டி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய டீம் போட்டு திண்டுக்கல் என்னுடைய கிளாஸ்ல ஒரு பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி மதுரை மாவட்டம், சேலம் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம் சொல்லி எல்லா ஜோசிக்காரங்களையும் கூடி கும்மி அடிச்சு என்னுடைய கிளாஸ் நிறுத்துறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. அப்ப இங்க வந்து ஒரு ஆள் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, நீங்க வந்து ஒரு வீவரா வந்து போறீங்க, ஒரு ஆளா வந்துட்டு போறீங்கன்னா இவருடைய அந்த வேதனை தெரியாது. நான் காலைல கூட அங்க உட்காந்து அதெல்லாம் கத்துனேன்னா, நீங்க வந்து கருத்தரங்கம் பண்றதுக்கும் விவாதம் பண்றதுக்கும் இங்க கூட்டமா ஆளை கொண்டு வந்து உட்கார ஸ்டூடெண்ட். இப்ப எனக்கு ஸ்டூடெண்ட் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு 2500 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. இதுல எனக்கு நட்சத்திரம் பேரே தெரியாது. நான் இப்ப சொன்னேன் நட்சத்திரம் பேர் உங்களுக்காச்சும் ஒரு நட்சத்திரம் இருக்கா இல்லைன்னு சண்டை போடுறீங்க. எனக்கு நட்சத்திரம் பேரே தெரியாது. 2500 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அது ஒரு 400 ஸ்டூடெண்ட் மாசம் 1 லட்ச ரூபாய் ஜோசியத்தை வச்சு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? எது முக்கியன்றதுங்க மேட்டர் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லித்தாங்க. மொத்தத்துல ஜோசியம் எதுக்கு பாக்குறோம்? அங்க என்ன தானம் பண்றதுக்கா பாக்குறோம்? டப்புக்கு தான் பாக்குறோம் இல்லைங்களா? யார் இல்லைன்னு சொல்றீங்க? நான் வந்து சமூகத்துக்காக பாக்குறேன்னு யார் சொல்றீங்க? ஜோசியத்தை நம்ம எதுக்குங்க காப்பாத்துறாங்க? நம்ம வீட்டு பிள்ளையான பக்கத்து நாய்க்குட்டியான சோறு போட்டு காப்பாத்துறது, அதுதான் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கு இல்லையா? ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக இருந்து காப்பாத்திட்டு இருக்கு. நம்ம அதை ஏதாச்சும் ஒரு பிட்ட கிட்ட பிச்சு நம்ம ஆட்டை போட்டு சம்பாதிக்கிறதுக்கு வழியை பார்க்கணும். நம்மளுடைய நாலேஜை எங்க நிரூபிக்கணும்னா நம்மளுடைய புத்தகங்களையும் நம்மளுடைய எழுத்துக்களையும் நிரூபிக்கணும். மேடைகள்ல இப்ப இந்த மேடை எதற்கானது அப்படின்னா, ஒருத்தர் துவங்கி இருக்கிறார் தனது வாழ்க்கையை. அப்ப எல்லாரும் சேர்ந்து அவருக்கு வடம் பிடிச்சு அந்த தேரை இழுத்து தெருவில் விட்டு போறதுதான். அதுக்கப்புறம் அவர் பாத்துக்கு போறாரு. ஆனா எல்லாருடைய அவருடைய முயற்சிக்கு நம்மளெல்லாம் எதுக்கு கூப்பிடுறாரு? அவருக்கு பேச தெரியாமையா இருக்குது. அவரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காஸ்மோ வியூல வந்து என்ன கூப்பிட்டாரு. வந்துட்டு நுங்கம் பார்க்கும் புதன், நுங்கு புதன் பார்க்கும் புதன் சொல்லி இருந்தாரு. ஐயோ, எனக்கு இவ்வளவு ஜோசியம்லாம் தெரியாது. எனக்கு 9 கிரகம் தெரியும். அதுல 8 கிரகம் தான் நான் படிச்சிருக்கிறேன். ஓகேங்களா? கேதுங்கிறது கிரகமே கிடையாது. ராகு வரைக்கும் தான் வந்து எபிமேரிஸ்ல எழுதியிருப்பாங்க. கேது வந்து அதனுடைய 180 டிகிரியோட தான் நிக்குது. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சது 8 கிரகமும் 12 ராசியும் தான். நட்சத்திரங்களை எங்க தாத்தா எனக்கு சொல்லி சொல்லி பார்த்தாரு. கடைசி வரைக்கும் இது வரைக்கும் எனக்கு நட்சத்திரம் வரிசையா சொல்லவே தெரியாது. சூப்பரா இல்லைங்களா? நட்சத்திரம் உண்மையை சொல்ல தெரியாது. சொன்னா 2 நட்சத்திரம் மிஸ் ஆயிரும். அது நட்சத்திரத்தோட அதிபதி சுத்தமா எனக்கு தெரியாது. எங்க மாமா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அருள்வேல்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் எங்க மாமா. நிறைய நிறைய பேரை தூக்கி விட்டாரு. நிறைய பேர் டிவில கொண்டு வந்து விட்டாரு. நிறைய பேர் டிவில வரங்க. காலைல வந்து பேசினார் இல்லைங்களா ஆதித்ய குருஜி, அவர் டிவில இன்ட்ரோடியூஸ் பண்ணது அவர் தான் ஆரம்ப காலத்துல. எனக்கு ஒரு ஆள் கூட அவருக்கு லிங்க் பண்ணி விடல எங்க மாமா. ஓகேங்களா? எல்லாத்தையுமே கூட்டு வந்து விட்டு. ஆமா, இது வரைக்கும் ஏத்துக்கல நான். ஆமா, இது வரைக்கும் நான் யாரையும் ஏத்துக்கல. இப்ப நான் நம்ம ரத்னகுமார் சார் கூப்பிட்டுருக்காருன்னா அவருடைய மெத்தடாலஜியை நான் வந்து போற்றுவதற்கோ பாராட்டுவதற்கோ வரல. அவருக்கு மொத்தமா கான்ட்ரவர்சி. இப்ப காலைல ஐயா ஆதித்ய குருஜி ஐயா பேசினாரு, பரிகாரம்ங்கிறது பொய்ன்னு. ஆதித்ய குருஜி பரிகாரத்துக்கு யாருக்காச்சும் ரத்தனக்கல் கொடுத்துருக்காரு இது வரைக்கும்? யாராச்சும் வாங்கிருக்கீங்களா? ரெஃபர் பண்ணிருக்காரா? நிறைய பேத்துக்கு ரெஃபர் பண்ணிக்கிறாரு. நிறைய பேத்துக்கு இப்போ வரவங்களும் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அப்ப அவர் செஞ்சா பரிகாரம் இல்லைன்ற மாதிரி ஆயிருது இல்லையா? யாரு போனாலும் அவருக்கு ஒரு பிடிஎஃப் அனுப்புவார். எதுக்கு கேட்கணும்? நம்ம எதுக்கு வந்துக்கிறோங்க? நம்ம அவரோட சண்டை போடுறதுக்கா வந்திருக்கிறோம்? அவரை வாழ்த்தி அவரை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு தள்ளி விடுறதுக்கு வந்திருக்கோம். நம்ம அந்த வேலையை பார்க்கணும் இல்லையா? அப்ப பரிகாரம் இல்லைன்னா நான் பரிகாரம் இல்லைங்கிற என்கிட்ட வந்து ஏதாச்சும் கோயிலுக்கு வந்து கேளுங்க, சாமியே இல்லைன்னுவேன். என்னுடைய வீடியோல எங்கேயாச்சும் வள்ளலாரே இல்லைன்னு தானே சொல்றேன். வள்ளலார் என்ன என்னுடைய போதகர் என்ன சொல்றேன்? வள்ளலார் என்னுடைய ஒரு நல்ல ஒரு அறிவாளி. அவரை நான் அவர் சொன்ன அறிவுரைகளை நான் எடுத்துக்கிறேன். திருவள்ளுவர் அறிவாளி, அவர் சொன்ன அறிவுரைகள் எடுத்துக்கிறேன் தவிர வள்ளலாரை கும்பிட சொல்லி நான் எங்கேயுமே சொல்லவே இல்லை. வள்ளலாருக்கு தீபம் ஏத்துங்கன்னு நான் சொல்லல. அப்ப எல்லா இடங்களிலும் நமது அறிவே மேலோங்கி நிற்கிறது, நமது விதியே மேலோங்கி நிற்கிறதுன்ற அடிப்படையில நீங்க கல் எழுதி கொடுத்தாலும் பரிகாரம்னா, அப்போ தக்காளி சட்னினாலும் தக்காளி சட்னி அது மாதிரி இருக்கக்கூடாது இல்லைங்களா? பியூரா இருக்கணும். அப்ப இவ்வளவுதான் இந்த ஃப்ராட் வேலை பண்ணுவேன், அப்ப ஃப்ராடுன்னு சொல்லி ஒண்ணு கோவம் வந்துடக்கூடாது உங்களுக்கு. நான் சொல்றது ஒரு வேலையை ஃப்ராடுன்னு சொன்னா அதை முழுக்க என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. இப்ப சார் வந்து குட் டே பிஸ்கட் சொன்னார், பாஸ் பாஸ் சொன்னார், நானும் தான் கிண்டல் அடிச்சிருச்சேன். இன்னைக்கு குரூப்ல போட்டேன், ரத்னகுமார் சார் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு எல்லாரும் வந்து சார் சார் சார்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, அவர் எனக்கு 1000 விரோதத்தன்மையில இருக்கலாம், எனது முறையும் அவரது முறையும் 100% எதிர்ப்பாக இருக்கலாம். ஆனா எந்த ஒரு ஈகோவும் இல்லாம அண்ணே வாங்கனேன்னு சொல்லி கூப்பிட்டாரு இல்லைங்களா? அந்த அந்த மரியாதைக்காக நம்ம வந்து வாழ்த்தணும். ஏன்னா இவர் இன்னைக்கு இந்த முடிவுல இருக்கிறாரு, நாளைக்கு என்ன ஆகலாம், வேற முடிவுக்கு போகலாம். அவரை பொறுத்தளவுக்கு அவரு சக்சஸ் ஆகி போறதுக்கான வழிகளை பாக்குறாரு. எனவே இந்த அகாடமி அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு ஜோசியத்தை சொல்லித் தரணும். ஜோசியங்கள் கான்ட்ரவர்சி ஆனாலும், இப்ப என்னுடைய தாத்தா வந்து கோரா மெத்தடுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாரு சரிங்களா? எங்க மாமாவுடைய, எங்க தாத்தாட்ட படிச்சவங்க நிறைய பேரு கோரா அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தட். எங்க மாமாவுடைய ஸ்ரீ ராஜ ஜோதிடம்ன்ற புத்தகத்தை எடுத்து படிச்சீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய கோரா மெத்தட் அப்படிங்கிறது தெரியும். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் எழுதின புத்தகம் அது. அது வந்து கோரா, அது வந்து என்னன்னா திரிகோணாதிபதி, கேந்திராதிபதி, கேந்திர வீடுகள், திரிகோண வீடுகள்னு சொல்லி ஒரு பெரிய குழப்பமா இருக்கும். நான் வந்து சொன்னேன், இதுக்கு நான் ஜோசியம் படிக்காம விட்டுறலாம் போல இருக்குது, ஓன்ட்ட படிக்கிறதுக்கு நான் டாக்டருக்கு படிச்சிருந்தா கூட முன்னேறி வந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா எங்க மாமாட்ட ஜோதிட ஸ்ரீ அப்படிங்கிற மெத்தடுல கேபியினுடைய அட்வான்ஸ் மெத்தடு அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்தோம். அப்ப இதெல்லாம் கத்து கத்து வந்துட்டு நான் எல்லாத்துலயும் என்ன ஆயிடுறேன், டோட்டலா எங்க மாமாவுக்கு நான் என்ன பண்ணிடுறேன், முரண்பட்டு நிக்கிறேங்க. நட்சத்திரங்கள் இல்லைன்னு சொன்னாருன்னா அப்ப தசாபுத்திகள் எதுக்கு வந்துச்சுன்னு ஒருத்தர் கேட்டாருங்க இல்லைங்களா? அப்ப தசாபுத்திகள் எதுக்கு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப எதுவுமே தெரியாம நான் பயன்படுத்துறது இல்ல அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரா, சுக்கிரனுக்கு ஏன் 20 வருஷம் வந்துச்சு? இது கேள்விக்கு பதில் இல்லாட்டினா என்ன செய்யணுங்க? அதை என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு அதான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன், ஏதாச்சும் ஒரு கேள்வி இருக்கும் உங்களுக்குள்ள, சுக்கிரனுக்கு ஏன் 20 வருஷம் வந்துச்சு, கதை இல்லாம உண்மையான காரணங்கள் தெரியுதா? தெரியலன்னா என்ன செய்யணும், அதை பயன்படுத்தக்கூடாது, தெரியிற வரைக்கும் பயன்படுத்தக்கூடாது. அப்ப உங்களுக்கு சுக்கிரனுக்கு 20 வருஷம் வந்தது கதை தெரியுமா, ஏன் பயன்படுத்துறீங்கன்ற கேள்வி இருக்கா? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு இது வரைக்கும் எனக்கு தெரியாது, அதனால என்ன பண்ணிட்டேன், நான் என்னோட மெத்தடுல தசாபுத்திகளை பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆரம்ப காலத்தை பயன்படுத்த கூடாதுல்ல.
பயன்படுத்தவே இல்லை நான் இது வரைக்கும். என்னுடைய ஸ்டூடெண்ட் யார்ட்டுமே தசாபுத்திகள் சொல்லித் தரல. லக்னம்ங்கிறது இல்லவே இல்லை, ஓகேங்களா? லக்னமே இல்ல. உனக்காச்சும் நட்சத்திரம் இல்லை, எனக்கு லக்னமே இல்லை, ஓகேங்களா? வெறும் கிரகங்கள் இல்ல, பரவாயில்ல, எனக்கு கிரகங்கள் இல்ல, ஆளா கூட்டுவா, மூஞ்சியை பார்த்து பலன் சொல்றேன் நானு, ஓகேங்களா? சரி, மூஞ்சியும் கிடைக்கல சார், போன்ல தான் பேசுவார், பேரை சொல்லு பலன் சொல்றேங்கிற. அப்ப உனக்கு அவ்வளவுதான் தெரியும், எனக்கு இதை விட அதிகமா தெரியுன்ற மாதிரி இங்க சண்டை போடுறதுக்கு நம்ம வரலன்றதான் மேட்டர். காலையில கூட நான் என்ன சொன்னேன்னா, அவங்கவுங்களுடைய கருத்தரங்கு இது வந்து அவருக்கு நம்ம என்ன செய்ய போறோம், அவருடைய தேரை நாம் துவக்கி வைக்க போகிறோம். கைதட்டி ஆரவாரப்படுத்தி குதூகலமாக அவருக்கு ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தலாம். அவருடைய முதல் ஸ்டூடெண்டா நான் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லலாம் தான் நாங்க வந்தேன். எனக்கு ஜோசியமே தெரியாது, இது வரைக்கும் தெரியாது. எத்தனையோ பேர் கழுவி ஊத்திட்டாங்க, அவ்வளவுதானே, தெரியாது தானே, உண்மைதானே?
2015ல என் மேல இருக்கிற எல்லா வழக்குகளும் தொடுத்துட்டாங்க. சரிங்களா? இங்க சென்னை கமிஷனர் ஆபீசர் 2 பொம்பளை வச்சு வேற என்கிட்ட கேஸ் போட்டாங்க. இதெல்லாம் செஞ்சது யாருன்னா இந்த ஜோசிக்காரங்க தான். எல்லா ஜோசிக்காரங்களும் சேர்ந்தான். எல்லா குரூப்லயுமே ஒரு பொம்பளையை வச்சு பேசி இருக்கிற எல்லா வாட்ஸ்அப் குரூப்லயும், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இல்லையா, ஊர்ல இருக்க எல்லா வாட்ஸ்அப் குரூப்லயும் என்னை பத்தி ஒரு பொம்பளை அசிங்க அசிங்கமா பேசுற மாதிரி ஒரு 15 வீடியோ 15 ஆடியோ இதெல்லாம் செஞ்சு நான் எதை பத்தியும் கேர் எடுக்கல. நீ என்னமோ பண்ணிக்க, ஏன்னா என்னுடைய ரூட்டுங்கிறது ஓ ரூட்ல இல்ல, நான் இந்த பக்கம் டிராவல் ஆகிட்டு இருக்கேன். என்னுடைய கிளைண்ட் யாரு தெரியுங்களா, என்னுடைய ஸ்டூடெண்ட் யாரு தெரியுங்களா, ஜோசியுமே தெரியாம ஜோசியத்தை வச்சு ஏதாவது சம்பாதிக்கலாமான்னு எதிர்பார்த்துருக்காங்களா, அவங்கள பூரா கூப்பிட்டு ஜோசியத்தை சொல்லி கொடுத்து சம்பாதிக்க வச்சிருக்காங்க. என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒவ்வொருத்தவங்களும் 1 லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்க, சத்தமே இல்லாம சம்பாதிக்கிறாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு நட்சத்திரத்தை நான் வந்து தூக்கி பிடிச்சி எனக்கு அவார்டு கொடுக்க போறேன், நான் கொடுத்தா தேவையில்லை. என்ன பொறுத்தளவுக்கு 500 வருஷம் கழிச்சு பராசரருடைய பேரே இருக்கக்கூடாது, என் பேரு தான் இருக்கணும். ஓகேங்களா? பராசரன் ஒரு ஆளே இல்ல. 18 தசாபுத்திகளை பராசர ஓரா சாஸ்திரத்துல முதல் அத்தியாயத்துல எழுதியிருக்கு. சரிங்களா? 18 தசாபுத்திகளை அவர் எப்படி பேர் வச்சாரு அப்படின்னா, பராசரருக்கு முன்னாலே தசாபுத்திகள் இருந்தது. சரிங்களா? அவருக்கு அதான் மூல நூல் போல இருக்குது. நான் அதெல்லாம் விட அதிகமா படிச்சு வச்சுக்கிறேன். சரிங்களா? ஏன்னா திண்டுக்கல் பக்கத்துல சின்னாலப்பட்டின்ற ஊர்ல தங்கவேலனுடைய லைப்ரரியில இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் விடாம எங்க மாமா படிச்சுக்கிறாரு. நான் எங்க மாமாவை உட்காந்து படிச்சு வச்சுக்கிறேன். சரிங்களா? 10,000 15,000 ஜோசியம் புக்கு அந்த ரூம்ல இருக்குது, எல்லாத்தையும் படிச்சு வச்சுக்கிறேன். தங்கவேல்ட்ட நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போறேன், அவர் ஜாதகத்தை பேப்பர் எழுதி போடுறாரு. லக்னம் எழுதவே இல்லை. என்னங்க கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆச்சா, கல்யாணம் ஆகலையா, குழந்தை பிறக்கலான்னு கேட்டாங்க. எப்படி சொன்னேன்னு கேட்டாரு. இதான் சூரியன் புதன் ஒன்னா இருக்குல்ல, குழந்தை பிறகு வாய்ப்பு இல்லையா? ஆமா தம்பி, எனக்கு கல்யாணம் ஆகல, என் பொண்டாட்டி என்ன விட்டு ஓடி போச்சு. லக்கணமே இல்லை எப்படி சொன்னேன்? நீ லக்கணம் இன்னும் 2 கிரகத்தை கம்மியா வேணா போடுறேன்னு சொல்றேன்னு சொன்னேன். சரிங்களா? எதை சொன்னாலும் பலன் சொல்றதுக்கு தான் ஜோசிக்காரனை தவிர எந்த புளி மரத்துக்கு அதிகாரம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அய்யலூருக்கு பக்கத்துல நடுப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க போனீங்கன்னா ஒரு 200 பேர் கிளைண்ட் உட்காந்துருப்பான். எதுக்குங்க? ஜாதகம் பாக்குறதுக்கு. டோக்கன் அவங்க பொண்டாட்டி போடுவாங்க 100 ரூபா. வரிசையில உட்காந்துருப்பாங்க. வந்தோடனே திறந்து பார்ப்பாரு. திறந்து பார்த்துட்டு இந்த பிரச்சனை அடுத்த மாசம் சரியாயிரும் போ, தூக்கி போட்டுருவாரு. 90 தான் கொடுப்பாரு. என்ன பரிகாரம் சொன்னாங்கன்னா 90 அள்ளி 700 போட்டுருவாரு. சரிங்களா? அவர் என்னுடைய ஸ்டூடெண்ட். ஓகேங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா, சாமி நான் ஃபர்ஸ்ட் தசாபதி எழுதிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப நேரம் ஆகுது, இப்ப தசாபதி எழுதுறது இல்ல, கணிதம் பண்றது இல்ல, லக்கண ஸ்புடம் போடுறது இல்ல, கட்டத்துல இருக்க கிரகம் 2 கிரகத்தை வச்சு முடிச்சு விட்டுறலாம்ல, அவ்வளவுதான். அப்ப ஒரு சிறந்த ஜோதிடனுக்கு லக்கணமும் தேவையில்லை, தசாபுத்தியும் தேவையில்லை, சாரங்களும் தேவையில்லை, தேவையில்லை, போதும்.
கிரகமே தேவையில்லை.
அதாவதுங்க ஆள் சிக்கன வரைக்கும் பலன் சொல்லுவாங்க.
நீங்க பேசுன
எல்லாம் எதை வேணாலும் பார்த்து சொல்லலாம். உங்களுக்கு வந்துங்க ஒரு ஜாதகத்தை பார்த்து இவருடைய அந்த இந்த மாதிரி டெஸ்டிங்லாம் வேணா 1000 ரூபாய் பணம் கட்டி வாங்க சொல்றேன், ஓகேங்களா? 1000 ரூபாய் பணம் கட்டி வாங்க சொல்றேன். எனக்கு நான் வந்து ஃபுல், அவர் சொன்னார் இல்லையா ராம்சங்கர் சார், கமர்ஷியலா இருக்கு, நான் பியூர் கமர்ஷியல். அவர் என்ன வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னால போன் போட்டார், நைட்டு 12 மணிக்கு போன் போட்டார். பார்த்திபன் நீங்க மீடியால வரவே மாட்டீங்களே, நான் வேணா ரெடி பண்ணி விடுறேன் வரீங்களான்னாரு. வேணவே வேணாம். அவர் என்ன சொன்னார்னா, நீங்க வரது முக்கியம் இல்ல, உங்களுடைய வள்ளலாரை வந்து வெளியே பேசுங்க அப்படின்னாரு. அது பேசுறப்ப பேசலாம்னு சொன்னேன். என்னமோ ஒரு ஆள் கூப்பிட்டு கோர்த்து விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஜாதகத்துல இந்த கிரகங்கள் இருந்தா உங்க முக அமைப்பு இப்படி இருக்குன்னு உங்களால கணிக்க முடியும் தானே? எல்லாத்தையும் சொல்றீங்களே, உங்க பாக்கெட்ல 500 ரூபா காசு இருக்கு, 500 ரூபா காசுக்கு 2, 6, 8, 12ன்ற நம்பர்லாம் இருக்குன்னா கதை விடுறீங்கல்ல. எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, பண்ணிட்டு சார் உங்க தம்பின்னு சொன்னார். என்ன, என்னோட அவர் வயசுல மூத்தவர், கொஞ்சம் ஃபேமஸான அஸ்ட்ராலஜர், உங்களுக்கு எல்லாம் தெரியும், கதை முடியிறப்ப தெரியும், ஃபேமஸான அஸ்ட்ராலஜர். தம்பி தம்பி உங்க பதிவு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஆன் பண்ணிட்டேன். பதிவு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு ஜாதகத்துல ஏதாச்சும் 2 கிரகங்கள் எதுவும் சேர்ந்துருக்கான்னு கேட்டார். ஆமாங்க சாமி சேர்ந்துருக்கு. என்னென்ன சேர்ந்துருக்கு? 5 சேர்ந்துருக்கான். குரு சனி சேர்ந்துருக்கு. குரு சனி சேர்ந்துருக்கா, லேண்ட் எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னாரு. ஒண்ணும் இல்ல. சரி வேற என்ன சேர்ந்துருக்கு? அது சுக்கிர சூரிய புதன் செவ்வாய் எல்லாம் ஒரே இடத்துல கூடி கும்மி அடிக்குது. உங்க வீட்டுல ஜெயான்னு யாராச்சும் இருக்காங்களா? இல்லையே. மீனாட்சி இல்ல. குமுதா இல்ல. யாருமே இல்லையா அப்படின்னாரு. யாருமே இல்லை சாமி. சரி உங்க வீட்டுல நான் கேட்டேன், உங்க வீட்டுல மிருகத்தோட பேர் யாருக்காச்சும் இருக்கான்னு கேட்டேன். எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னாரு. உங்க கிரகம் சொல்லல இல்லையா, இன்னும் நிலாவோட பேர் இருக்கா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க சார்னு சொன்னேன். ஆமாங்க சார்னாரு. இது எப்படி உனக்கு தம்பி தெரியும்? நாளை காலைல ஆபீஸுக்கு வானாரு. நான் கூச்சப்படாம அவர் ஆபீஸுக்கு போயிட்டேன். சரிங்களா? அவங்க பையன் பேரு மாருதி. ஓகேங்களா? ஓகேங்களா? மாருதிங்கிறது என்னங்க? குரங்கு மாருதி. அவங்க பொண்ணு பேரு சந்திரகாந்தா. சரிங்களா? இது யாரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பேர்களை வச்சு ஃபேமஸா பலன் சொல்றவர், எஸ் வி சேகர்லாம் பாராட்டுறவர் இல்லையா? அப்ப இது என்ன சொல்றேன்னா, மீடியா அப்படிங்கிறது உங்ககிட்ட என்னத்தை வேணாலும் ப்ரொஜெக்ட் பண்ணும். அவர்கிட்ட நான் 2 நாள் உட்காந்து பக்கத்துல உட்கார வச்சார், விடவே இல்லை. மதியம் லஞ்ச் வரைக்கும் வாங்கி கொடுத்து பக்கத்துல உட்கார வச்சிருந்தாரு. அவர் சொன்னதுல எல்லா பலனுமே தப்பு வந்தவங்கள்ட்ட. இப்ப என்ன சொல்றாரு, சார் இருக்காரு, சார் சும்மா சொல்றேன், சார் இருக்காரு, சார்ட்ட கூப்பிட்டு கேட்கிறோம், சார் என்ன பண்ண, நான் 2019 ஒருத்தரை பார்த்தேன், அவர்கிட்ட சொன்னேன் இத்தனாம் தேதி வீடு கட்டிடுவீங்கன்னு சொன்னேன், கட்டிட்டாரு அப்படின்றாரு. அது நல்ல விஷயம் தானே, ஆரோக்கியமான விஷயம். அப்ப 2019க்கு அப்புறமா எத்தனை வருஷம் ஆச்சு?
5 வருஷமா நீ எவனுக்குமே பலன் சொல்லி உருப்பிடலான்னு தான் கேட்க முடியும் இல்லையா? 2019 கதையோ எத்தனை வருஷம்டா ஓட்டுவ? நான் டெய்லி பலன் சொல்லிருக்கேன், எல்லாமே ஓகே ஆயிருன்றதான மேட்ரு. இன்னைக்கு காலைல ஒரு ஜாதகம் பார்த்தேன் இப்படி இருந்துச்சு, மதியம் ஒரு ஜாதகம் பார்த்தேன் இப்படி இருந்துச்சு சொல்ல தவிர நீ இதுவரை எத்தனை வருஷத்துக்கு தான் 2019 கதையே ஓட்டுவ? நான் ஒரு நாள் பார்த்தேன் சந்தில வண்டி போச்சு, 4ஆம் நம்பர் வண்டி போச்சுன்றதை கண்டுபிடிச்சேன்னு சொல்லி எத்தனை நூற்றாண்டுகள் ஓட்ட போற அப்படின்ற கேள்வி இருக்கு. அப்ப இதெல்லாம் ஜோதிடம் என்பது அக்யூரசி எந்த மெத்தட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த மெத்தடாக இருந்தாலும் அவரவர் அனுபவமே அக்யூரசி. ஒரு நாளைக்கு ஒரு 100 ஜாதகம் பாக்குறீங்க, 20 ஜாதகம் பாக்குறீங்க, 30 ஜாதகம் பாக்குறீங்கன்னா அதுதான் அக்யூரசி. இன்னைக்கு ஒரு முகத்தை பாக்குறப்ப இந்த முகம் இப்படி இருக்கு, இதே மாதிரி முகம் நாளைக்கு ஒருத்தவங்க வரும்போது அவங்களுக்கு அப்படி இருக்குன்னு உங்களுக்கு நாலேஜ் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி முகம் மாதிரி தான் ஜாதகம். அப்ப ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா இந்த முகரக்கட்டை தான் செய்ய முடியும்னு தெரியும் இல்லையா? இதுக்கு மேல என்னத்த கணக்கு போடுறீங்க உட்காந்து? திறந்து பார்த்தோன்னே டப்புன்னு பலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இன்னைக்கு ஒரு அம்மா வந்து காலைல கிளைண்ட் முடிச்சுட்டா, 5 கிளைண்ட் முடிச்சுட்டாரு. ஒரு நாளைக்கு 25 கிளைண்ட் முடிப்பேன் நான், ஓகேங்களா? 25 கிளைண்ட் 5 கிளைண்ட் முடிச்சுட்டேன். மொதல் அம்மா, சார் நீங்க சொல்ற பலனு சரியா வரல, உன் பிள்ளைக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சா இல்லையா? ஆமா, அதுக்கு நீ தான் காரணம். இப்ப நீ ஜாதகம் பாத்துக்க, இதுக்கும் டிவோர்ஸ் தான் ஆகுது, அதுக்கு நீ தான் காரணம். இப்படியே எல்லாத்துக்கும் நீ வந்து ஜோசியருக்கு மார்க் போட்டுக்கிட்டே இரு. நான் சொல்ற பலன் சரியா வருதா வரலன்னு நடக்கிறப்ப தானே தெரியும். அப்ப வெயிட் பண்ணு. அப்ப என்னன்னா ஜாதகம் என்பதும் ஜோதிடம் என்பதும் அவரவர் அனுபவம் தானே தவிர இதுல நல்லது கெட்டது சரி தப்பு எதுவுமே கிடையாது. நான் எதுக்கு பரிகாரத்தை பயன்படுத்துவது இல்லை அப்படின்னா, பரிகாரம் பண்ணி யாரும் உருப்பிட்டதா சரித்திரமே இல்லை. அப்படி உருப்படுறதா இருந்தா எல்லாரும் பெரிய பெரிய கோடீஸ்வரனாவே சுத்திக்கிட்டு இருக்கலாம். இப்ப இவங்க ஒரு கோடீஸ்வரன், இவங்க ஒரு பிளைட்ல வந்திருக்கணும், அவங்க ஒரு பிளைட்ல வந்திருக்கணும், எல்லாரும் பரிகாரம் பண்ணி தான் இருக்கிறோம். அதனால நான் வந்து உங்களுக்கு குறையா சொல்லல, என்னுடைய நம்பிக்கை அதுதான். அப்ப பரிகாரம்ங்கிறது இறைவனை முழுசா நம்புவோமே தவிர, எனக்கு கல்யாணம் ஆகலைன்றதா ஒரு இறைவனை நம்புறது, குழந்தை பிறக்கலைன்றதா ஒரு இறைவனை நம்புறது, கார் வாங்கலைன்றதா ஒரு இறைவனை நம்பாம வாழ்க்கைக்கு இறைவனை நம்பிட்டு போயிட வேண்டியதானே, ஒரு பேக்கேஜா வாழ்ந்துட்டு போயிட வேண்டியதானன்றதானே தவிர. இப்ப இது எதுக்கு சொல்ல வரோம்னா, இவர் வந்து சார் வந்து ஒரு அஸ்ட்ரோ அகாடமி ஆரம்பிச்சுக்கிறாரு. எனக்கு ரொம்ப நாள் அஸ்ட்ரோ அகாடமில இந்த மாதிரி அகாடமில படிக்கணும்னு ஆசை.
இந்த பேர் வச்சு அண்ணா ஒண்ணும் இல்ல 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 இந்த பேர் வச்ச அன்னைக்கு நைட்டு படம் இங்க பாருங்க. இல்ல இல்ல அண்ணா இருக்கும்போதே சொல்லணும். ஏன்னா இந்த பேர் வச்ச அன்னைக்கு நானும் செல்லுமணி ஐயாவும் இருக்கோம் இல்லையா, திருச்செங்கோட்டில் மீட் பண்ணி எங்களுக்கு நடுநிசி தான் எங்களுக்கு பகல் மாதிரி. 12 மணிக்கு மேலே தான் நாங்கள் பேய்கிட்ட பேசுகிறோமா இல்லை சாமிகிட்ட பேசுகிறோமான்னு எங்களுக்கே தெரியும். ஸோ இப்படி தான் நாங்கள் வச்சுட்டு இருக்கும்போது என்ன செய்கிறோம், ஒரு நாள் கிங் மேக்கர்ஸ் ஆஸ்ட்ரோ அகாடமின்னு வைக்கிறோம். ஒரு இங்கே சென்னையில் தான் இருக்கேன் நான். அந்த பேர் வச்சப்ப நான் படம் பார்க்குற பிளான் பண்ணது ரப்பர் பந்து. எங்களை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆள், ஒரு பெரிய ஆள் எனக்கு கூட்டு போயிட்டாரு, அண்ணா அந்த படம் வேணா, நல்லா இல்லை, வேற ஒரு படம் பார்க்க போகணும். அந்த படம் பேர் பார்த்தீங்கன்னா கடைசி உலக போர். ஏன்னா படம் பேர் டிஃப்ரெண்டா இருக்குன்னு போய் பார்த்தா படத்தோட ஹீரோ வந்து ஹிப்ஹாப் ஆதி. ஆனா ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் என்ன வருது, ஒரு கிங் மேக்கர் உருவாக்கணும்னா ஒரு கிங் மேக்கரால தான் முடியும் அப்படின்னு அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தையை என்னடான்னு பார்த்தா படத்துல ஹீரோ வந்து ஹிப்ஹாப் ஆதி, ஆனா ரோல் பிளே பண்றது பூரா யாரு? நட்ராஜ். யாரு? சதுரங்க வெட்ட நட்ராஜ். ஒரு சிஎம் கையை காட்டுறான்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, மக்கள் அப்படியே கையை காட்டிட்டு இருக்கோம். அப்புறம் தான் நம்ம நட்ராஜ் பின்ன இருந்து கையை காட்டுவார். அப்பதான் நான் சொன்னேன், நம்பர் 2 எல்லாம் நம்பர் 1, நம்பர் 1 எல்லாமே நம்பர் 2வா இருந்ததுனால நம்பர் 1. அண்ணா ராஜா, என்ன புரியுதா இல்லையா? சரி அண்ணா கண்டினியூ.
Okay, super. அப்ப நான் ஆரம்ப காலத்துல, ஆரம்ப காலம்ன்றதெல்லாம் ரொம்ப இல்லைங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் ஆரம்பிச்சேன் வாழ்க்கையவே. ஓகேங்களா? இந்த ஜோசியத்துல பலன் சொல்லும் பொழுது ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வேலையும் விட்டுட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம், ஜோசியத்தை தொழிலை ஆரம்பிக்கிறோம். என்னென்ன குழப்பம் வரும்? சர்டிபிகேட் வாங்கணும். ஏன்னா போலி ஜோசியர் தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது? நம்ம போலி ஜோசியர் இல்லைங்களா? போலி ஜோசியர் தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது? சரிங்களா, போலி ஜோசியர். அப்ப எனக்கு முதல் பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஒரு ஜோசிய சர்டிபிகேட் வேணும். என்னோட ஆரம்பத்தை சொல்றேன், ஜோசி சர்டிபிகேட் வேணும். எம்ஏ படிக்கிறாங்க நிறைய பேர், பாத்தீங்கன்னா டாக்டர் எம்ஏ பிஏன்னு போட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஜோசி சர்டிபிகேட் இல்ல, எப்படி தொழில் ஆரம்பிக்கிறது? குழப்பம். இது வரைக்கும் என்கிட்ட ஜோசி சர்டிபிகேட் இல்ல. ஓகேங்களா? ஏன்னா அப்பதான் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துல மகாலட்சுமிங்கிறவங்க எல்லாத்துக்கும் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. நான் போனா நான் வந்து 10th படிக்கணும்னு சொல்லிட்டாங்க, சார் 12th படிக்கணும்னு சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு 10th தாண்டா படிப்பே கிடையாது, 10வதோட முடிஞ்சு வச்சுக்க என்னுடைய கல்வி. அப்ப இது வரைக்கும் எனக்கு சர்டிபிகேட் கொடுக்கவே இல்லை, ஏன்னா பிஏ சேர்க்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எங்க மாமாட்ட கேட்டேன், எங்க மாமாட்ட சர்டிபிகேட் கேட்டேன். எங்க மாமா ஒரு சர்டிபிகேட் அனுப்பிச்சு சார், இதை வச்சு உருட்டிக்கேன்னு. அதை வச்சு தான் உருட்டுறேன். இப்ப என்கிட்ட வந்து 2500 ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. என்கிட்ட ஒரு எப்படியும் ஒரு 2000 பேர் என்கிட்ட சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க. அப்ப என்கிட்ட சர்டிபிகேட் எல்லாம் நல்லா சர்டிபிகேட் கொடுக்குற அளவுக்கு வந்தேன். ஓகேங்களா? அப்ப இருந்து எனக்கு ஒரு ஆசை, ஏதாச்சும் ஒரு அகாடமியில சேர்ந்து எப்படியாச்சும் ஒரு பிஏ கிஏ வாங்கிடணும், டாக்டரேட் வாங்கிடணும். ஆள் சிக்கிருக்கிறாரு. அதனால
அண்ணனை அகாடமிக்கில் சேர்த்துக்கிறேன், ஸ்டூடெண்டா இல்ல டீச்சரா.
டீச்சரா சேர்த்துக்கிறாரா? ஓகே, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஓகே, அப்ப இந்த அகாடமி நிறைய முதல்ல 5 பேர் என்கிட்ட ஸ்டூடெண்டா வரும்போது ரொம்ப பயமா இருந்துச்சு. ஏன்னா எங்க மாமா கிளாஸ் எடுக்கணும் நான் பார்த்துருக்கிறேன். அவர் வந்து நிறைய அறிவாளி, பெரிய அறிவாளி, எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் மாமாவை. ஜோசியத்துல பெரிய நாலேஜான ஆள் அவர். அவர்கிட்ட உட்காந்து பேசணும்னா நம்மளுக்கு குழப்பமாயிரும். உட்காந்து பேசணும்னா மென்டலாக்கி விட்டுருவாரு நம்மள. என்னென்னமோ கேட்பாரு, நம்மளுக்கு ஒரு மாதிரி குழப்பமாயிரும், தலையெல்லாம் வலிக்கும். மாமா வரேங்க மாமான்னு கிளம்பி போயிருவேன். சரிங்களா? அவ்வளவு பெரிய ஜோசியர்கிட்ட அவருடைய கிளாஸை பழனியில நடத்துற அனுபவம் எனக்கு இருக்கு. அப்ப நான் ஒரு கிளாஸ் நடத்தணும் அப்படிங்கிறப்ப எனக்கு நிறைய கேள்விகள் இருந்துச்சு. என்னென்ன வேணும் கிளாஸ் நடத்துறதுக்கு? இப்ப நான் இதெல்லாம் எதுக்கு நான் பேசுறேன்னா, சார் அகாடமி ஆரம்பிச்சிருக்காரு, இவருக்கு தேவைப்படும். முதல்ல நம்மளுடைய கண்டென்ட்டுக்கு என்ன கண்டென்ட் பேச போறீங்க? காலைல ஒருத்தர் வந்து பேசிட்டு போனாரு, சுபத்துவ வலு அப்படின்னு சொல்லி பேசி, அவருக்கு அது கண்டென்ட். அவர் பழசத்தான் எடுத்து உருட்டினாலும் அவருக்கு அது கண்டென்ட்டா வச்சிருக்கிறாரு இல்லைங்களா? இப்ப நான் வந்து ராஜநாடியில அதிகார கிரகம்னு ஒண்ணு உருட்டிக்கிட்டு இருக்கேன், அது ஒரு கண்டென்ட். அப்ப கண்டென்ட் இல்லாம உங்களால எதையும் தூங்க முடியாது. பாரம்பரிய ஜோசியத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நீ என்ன புதுசா அகாடமி வைக்கிறது? சரிதானே? அப்ப நீ என்ன செய்ய போற, உன்னுடைய புதுமை என்ன அப்படிங்கிற கேள்வி. அப்ப கண்டென்ட் தேவை. கண்டென்ட்டை வெளிப்படுத்துறதுக்கு புத்தகம் தேவை. புத்தகத்தை வெளிப்படுத்தினாலும் அதுக்கு சாஃப்ட்வேர் இது மாதிரி ஒரு மெட்டீரியல் நம்மளுக்கு ஒரு பேக்கேஜ் தேவை. இந்த பேக்கேஜ் என்கிட்ட எதுவுமே இல்ல ஆரம்பிக்கிற அன்னைக்கு. ஓகேங்களா? சேலத்துல முதல் வகுப்பு செல்வமணி சார் வந்தாருன்னு நினைக்கிறேன். சேலத்துல முதல் வகுப்பு புக்கிங் எடுத்தாச்சு. அடுத்த நாள் காலைல கிளாஸ், ரெட் அலர்ட், எந்த பஸ்ஸும் ஓடக்கூடாது, வீட்டை விட்டு எவனும் வெளியே வராதுன்னு. அப்ப நம்ம குரூப்ல என்னுடைய வகுப்புல இருந்த ஒரு கேபி அஸ்ட்ராலஜர் கணக்கு போட்டு உங்களுக்கு இந்த வகுப்பு நடக்காதுன்னு சொல்லிட்டாரு. நடக்குதோ நடக்கலையோ, வாழ்க்கையில முதல் முயற்சி, சும்மா வாச்சும் போயிட்டு உட்காந்துட்டு வந்துருவோம்னு சொன்னேன். அங்க உட்கார்றதுக்கு இடம் இல்லை. 78 பேர் முதல் கிளாஸ், என்னுடைய முதல் கிளாஸ் 78. அதுக்கப்புறம் கடைசிக்கு இப்ப நான் கடைசியா போட்ட கிளாஸ் வந்து 180 பேர் கோயம்புத்தூர்ல போட்டது. இது வரைக்கும் எனக்கு வந்து கூட்டத்துக்கு கம்மியே இல்லை. ஏன் தெரியல, நம்ம ஜாலியா பேசுறதுனால வராங்களோ, ஜாலியா பேசுறதுனால வராங்களோ.
பாகுபாடு பார்க்காம போட்டு தள்ளுறீங்க. பாகுபாடு உங்க சொந்த மாமாவுக்கே இல்லைங்க.
ஆமாங்க, இப்ப என்னுடைய மாமா ஒரு கண்டென்ட் சொல்றாருன்னா அதையும் நான் வந்து விமர்சனம் பண்றேன். நான் வந்து வெளிப்படையா விமர்சனம் பண்றேன், யாரோடய நான் ஒத்து போகல. என்னுடைய கிளாஸை முடிச்சு பிரச்சனை பண்றப்ப மந்திராச்சலம் எல்லா பேரும் எங்க போனாங்கன்னா நேரா எங்க மாமாட்ட தான் போனாங்க. உங்க மாப்பிள்ளைய கொஞ்சம் அடக்குவீங்கன்னு சொன்னாங்க. அவன் என்னாலே அடக்க முடியல, அவன் என்கிட்டயும் கேள்வி கேட்கிறான். ஓகேங்களா? அப்ப என்னன்னா, நாங்க விமர்சனத்துக்காக சொல்லல, என்னுடைய கொள்கையில நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். யார் என்ன பேசினாலும் இங்க வந்து அவர் மேல கோவப்படுறதுக்கு காலைல ரொம்ப பேர் எமோஷனல் ஆனீங்க. எதுக்கு எமோஷனல் ஆகுறீங்க? அவர் அவருடைய கருத்தை சொல்றாரு. இந்த இடத்துல நிரூபிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? கோல்டு மெடல் கொடுக்க போறாங்களா உங்களுக்கு? நீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நீங்க வந்து ரொம்ப மைண்ட் லெவல்ல ஒரு மாதிரி இருக்கிறீங்க, ஒரு நிலைத்தன்மை இல்லாம இருக்கிறீங்க. அதனால அடுத்த உங்களுடைய கொள்கை உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது. எவன் அசிங்க அசிங்கமா திட்டினாலும் காரி துப்புனாலும் நம்ம என்ன இருக்கணும்? துப்பு நீ, உன்னோட நான் இன்னும் நிறைய துப்புவேன்னு சொல்லணும். ஓகேங்களா? அதுதானே தவிர ரொம்ப எமோஷனல் ஆகக்கூடாது. இப்ப அதே போல இந்த ஆரம்பிச்ச இந்த astro academy, king makers astro academy இன்னும் பெரிய அளவுல நிறைய பேரை சேர்த்து இதே போல இன்னும் ஒரு 5 வருஷத்துக்குள்ள ஒரு 10,000 15,000 ஸ்டூடெண்டோட இன்னொரு கருத்தரங்கு போடணும் அப்படிங்கிற. இல்ல இல்ல இல்ல, இப்ப யாரையும் கூட்டு சேர்த்து நான் அப்புறம் என் கூட கூட்டு சேர்த்து உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும். உங்களை நீங்க தனியாளு, ஓகேங்களா? நாங்களாம் பின்னால இருந்து தள்ளி தள்ளி விடுறோம், தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளி விடுறோம். அதனால வந்து வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஏன்னா இது வரைக்கும் நான் இந்த மீட்டிங் வந்ததில்ல. காரணம் என்னன்னா, இது மாதிரி அடிச்சுக்குவாங்க நிறைய மீட்டிங்ல. எல்லாமே அறிவாளியா இருக்கிறாங்க இல்லைங்களா? ஒருத்தன் அறிவாளியா இருந்தா பிரச்சனை இல்லை, ஊரெல்லாம் அறிவாளியா இருந்த போது சண்டைகள் வரத்தான் செய்யும். நம்மளுக்கு வாட்ஸ்அப் சண்டையும் ஃபேஸ்புக் சண்டையுமே இன்னும் முடியல, இன்னும் முடியல.
வாய்க்கா வரப்பு
நான் இப்பெல்லாம் எங்கேயும் சண்டை போடுறது இல்ல, ரொம்ப நல்லவனா ஆளுகளை விட்டுருக்கான். நான் ஆளுகளுக்கு யாருக்கு என்னன்னு சண்டை போடுறதுக்கு தனியா ஒரு குரூப் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி சொல்றாங்க. அப்படிலாம் இல்ல. இயற்கையாக என் மேல ரொம்ப பற்று அதிகம் என்னுடைய நண்பர்களுக்கு. என்ன எல்லா ஸ்டூடெண்ட்டையும் பாத்துக்கோங்களேன், எல்லா ஸ்டூடெண்ட்டும் படிப்புல சண்டை போடுவாங்க. என்னோட ஸ்டூடெண்ட் வந்து பர்சனலா என்னோட அட்டாச் ஆகிக்குவாங்க. காரணம் என்னன்னா, அவங்க படிச்சுட்டு அவங்க சம்பாரிச்சு முதல் வருமானம் வாங்குற வரைக்கும் அவங்க நான் ஃபாலோ பண்ணுவேன். அவங்களுடைய குடும்பத்தை ஒரு நபராக ஃபாலோ பண்றதுனால அப்படி இருக்கும். இந்த அக்ராமியும் அதே மாதிரி நிறைய பேரை வச்சுக்கிட்டு பெரிய அளவுல வளர்ந்து மிகப்பெரிய அளவுல புகழ் பெறணும் என்ற வாழ்த்துக்களுடன் முடிச்சுக்கிறேன். ரொம்ப நேரம் நன்றி, நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.